Souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுறேன். இன்னைக்கு நாம மனிதனோட 7 உடல்கள் பத்தி பார்க்க போறோம். என்னது 7 உடல்களா? ஆமா. அது மட்டும் இல்லாம சித்தர்கள் சொன்ன 5 கோஷங்கள் பத்தியும் ரொம்ப டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த 7 உடல்களோட நம்மளோட சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு என்ன தொடர்புல இருக்கு அப்படின்றத பத்தி வாங்க அந்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, 7 அப்படின்ற ஒரு நம்பர் வந்துட்டு ரொம்ப ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நமக்கு 7 சக்கரங்கள் இருக்கு, 7 உடல்கள் இருக்கு, ஈறு 7 லோகங்கள் இருக்கு, மேலே 7 லோகங்கள், கீழே 7 லோகங்கள் இருக்கு, 7 ஓஷன்ஸ் இருக்கு, 7 ஸ்வரங்கள் இருக்கு பாட்டுல. அதே மாதிரி ஏன் நம்ம திருவள்ளுவர் வந்து தன்னோட திருக்குறள்ல வார்த்தைகள் 7 இருக்கும். ஸோ 7 அப்படின்ற ஒரு நம்பர் வந்துட்டு ஒரு முற்று பெற்றது மற்றும் முழுமையானது. ஓகே, இப்ப 7 பாடிஸ். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா physical body, etheric body, astral body, causal body, supra causal body, cosmic body, nirvanic body அப்படின்னு சொல்லிட்டு 7 உடல்கள் சொல்றாங்க. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நாம் இந்த ஸ்தூல உடல், இந்த பௌதிக உடல் தான் நாம அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்லை, நமக்கும் மேல 6 உடல்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு. அதுல இந்த பாக்டீரியா, இந்த வைரஸ், இது எல்லாமே வந்துட்டு ஒரு மைக்ரோஸ்கோப், டெலஸ்கோப் அதுல மட்டும்தான் நம்மால பார்க்க முடியும் இல்லையா? அதே மாதிரி நம்மளோட 7 உடல்களை பார்க்கிற பரிணாமத்துல நாம இல்லை, இந்த ஸ்தூல உடல் இல்லை. ஸோ அதை பார்க்கிற பரிணாமம் என்ன? மெடிடேஷன் அப்படின்ற ஒரு கருவி, அங்க டெலஸ்கோப், மைக்ரோஸ்கோப் மாதிரி. ஸோ நாம வந்துட்டு இந்த ஆன்மீக பயணத்துல தொடர்ந்து பயிற்சி பண்ண பண்ண நம்மளால நம்மளோட உடலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பாடி பத்தி பார்க்கலாம். physical Body. இந்த physical Body அப்படின்னு வந்துட்டு இந்த பௌதீக உடல், இந்த ஸ்தூல உடல், இது எதால் ஆனது? சதைகள், எலும்புகள், நரம்புகள், உறுப்புகள். அதுக்குள்ள டீப் டவுனா போனோம் அப்படின்னா ரத்த நாளங்கள், நரம்புகள், ஆட்டம்ஸ், அணுக்கள், இதனால் ஆனது. இதான் நம்ம நினைச்சிட்டு நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். 95% பீப்புள் வந்துட்டு இந்த உடல் தான் நாம நினைச்சு சுக துக்கங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. எப்படி இருக்கணும் அப்படின்னா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த சுச்சுவேஷன் என்னால ஹேண்டில் பண்ண முடியல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு அந்த சுச்சுவேஷன்ல நாம எப்படி வெளியில வரணும் அப்படின்ற ஒரு லெசனை மட்டும் எடுத்துட்டு அந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில வரணும்.
திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நீந்துறவங்களால மட்டும்தான் அதுல இருந்து வெளியே வர முடியும். அப்படி நீந்தாதவர்கள் நீந்திட்டே தான் இருப்பாங்க, இறைவனடி சேர முடியாது. ஒரு மனிதனுக்கு கர்ம சித்தாந்தம் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாலே 200 300ல இருந்து 400 ஜென்மங்கள் ஆகுமா, 400 பிறப்புகள் இருக்குமா. எதுவுமே தெரியாம வாழ்றவங்களுக்கு 1000 2000 பிறப்புகள் கூட ஆத்மாக்கள் எடுக்கிறதா சொல்றாங்க. நாம எப்படி இருக்கணும்? நம்மளுடைய வார்த்தைகள்ல தெளிவா இருக்கணும். நம்ம வார்த்தைகளால மத்தவங்கள நோகடிக்க கூடாது. ஓகே, இதான் வந்துட்டு physical Body. செகண்ட் பாடி என்ன அப்படின்னா எத்தரிக் பாடி. எத்தரிக் அப்படின்னா வந்துட்டு சக்தி உடல். நம்மளால பார்க்க முடியாது, ஆனா இது நம்மள உடலை ஒட்டியே தான் இருக்கும், சூட்சமமா இருக்கு. ஓகேவா? அரை இன்ச்சு கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்கும் இந்த உடல். இந்த உடல் வந்து இப்போ நான் சப்போஸ் ஒருத்தவங்க நம்மளை திட்டுறாங்க அப்படின்னா அவங்கள நாம அவங்க வந்து நம்ம டைரக்டா தாக்கல, ஆனா அவங்க வந்து எமோஷன்ஸ்னால நம்மளை அஃபெக்ட் பண்றாங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு நம்ம இந்த உடலை தாக்கும். எத்ரிக் பாடி அப்படின்ற ஒரு இந்த எமோஷனல் உடலை தாக்கும். எமோஷனலா அது வந்துட்டு நம்மளை அட்டாக் பண்ணும். அதுக்கு தான் வந்துட்டு நம்ம சுத்தி போடுறது அந்த ஒரு வழக்கம் வச்சிருக்கோம் இல்லையா. சுத்தி போடுறது, சுத்தி போட்டோம்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்துட்டு ரிலீஸ் ஆயிரும் அந்த மாதிரி. ஓகே, அடுத்து என்ன அப்படின்னா ஒரு சில மாஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு உடல்களுக்கு தான் வந்துட்டு ஹீலிங் கொடுப்பாங்க. ஹீலிங் கொடுக்கறது, அப்புறம் வந்துட்டு ரேக்கி ஹீலிங், பிராணிக் ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு சென்டர்ஸ்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி உடல்கள் மேல கை வச்சு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல கை வச்சுதான் நமக்கு நம்ம உடல்களை வந்துட்டு சீர்படுத்துவாங்க. நம்ம உடல்ல சரியாகிறதுக்கான ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. தீராத ஆசைகள்ல இருக்கிறதா நம்ம வந்துட்டு பேய பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி அது பேய் கிடையாது, அதுதான் எத்ரிக் பாடி, செகண்ட் பாடி. இது வந்து மூணாவது என்ன அப்படின்னா ஆஸ்ட்ரல் பாடி. ஆஸ்ட்ரல் பாடி அப்படின்னு வந்துட்டு ஆஸ்ட்ரல் வேர்ல்டுல இருந்து வரும். ஆஸ்ட்ரல் வேர்ல்டுனா என்ன அப்படின்னா ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஸ்ட்ரல் பாடி வந்துட்டு எதால் ஆனது அப்படின்னா மைண்ட், ஃபுல் ஆஃப் மைண்ட். மைண்டுக்குள்ள என்ன என்ன இருக்கும்? எண்ணங்கள் இருக்கும் இல்லையா? எண்ணங்கள், நல்ல எண்ணங்களும் இருக்கும், தீய எண்ணங்களும் இருக்கும். ஸோ நம்ம மைண்டை நாம சரி பண்ணி வச்சுக்கணும். மைண்ட்ல உள்ள எண்ணங்கள் வந்துட்டு பாசிட்டிவா இருக்கணும். அப்போ அந்த ஆஸ்ட்ரல் பாடி பியூரா இருக்கும். நம்ம இந்த சோசியல் வேர்ல்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும் சரி, ஆன்மீகத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும் சரி, டெய்லியுமே வந்துட்டு நாம இந்த உடலை விட்டு வெளியே போய் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த வகையில அப்படின்னா கனவுகள் மூலியமா நாம அதை அன்அவேரா இருக்கோம். அதை ஆனா கனவுகள்ல என்ன தோணுது? நம்மளோட எண்ணங்கள் தாக்கம் தான் கனவுகளா வருது அப்படின்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுது. ஆனா இங்க என்ன ஸ்பிரிச்சுவல் என்ன அப்படின்னா ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்ற ஒரு விஷயம் டெய்லியுமே நமக்கு கனவுகள் மூலியமா நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ப முடியுதா?
நாம தூங்கிட்டு இருக்கோம் இல்லையா? கனவுகள் வந்துட்டு சப்போஸ் நமக்கு பறக்கிற மாதிரி இருக்கு, இல்ல நான் அங்கிருந்து மேலேருந்து குதிக்கிற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் கனவுகள் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஆஸ்ட்ரல் பாடி தான் வந்துட்டு அங்க டிராவல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம உடல் இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாடி physical Body தூங்கிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த பிசிக்கல் பாடிக்கும் மூணாவது உள்ள அந்த ஆஸ்ட்ரல் பாடிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அது என்ன கனெக்ஷன் அப்படின்னா, எப்படி நாம தாயோட வயித்துல இருந்து வெளியில வரும்போது அந்த தொப்புள் கொடி கட் பண்றாங்களோ அதே மாதிரி இந்த உடலுக்கும் ஆஸ்ட்ரல் பாடிக்கும் ஒரு சில்வர் கார்டு இருக்கு, தொப்புள் கொடி. அது கட் ஆயிடுச்சுன்னா இந்த உயிர் நம்மளை விட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி அந்த கனெக்ஷன் மூலியமா தான் நம்ம கனவுகள் மூலியமா நம்ம ஆஸ்ட்ரல் டிராவல் பண்றோம். இது அன்கான்சியஸா நடக்குது. கான்சியஸா நடந்துச்சு. கான்சியஸ்னா என்ன? விழிப்புணர்வோட தியானத்துல இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அது நேச்சுரலா நம்ம உயர்நிலை போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஆஸ்ட்ரல் பாடி, சூட்சும உடல். ஃபோர்த் என்ன அப்படின்னா causalbody. causalbody அப்படின்றது வந்துட்டு ரொம்ப முக்கியமான பாடி. ஏன் அப்படின்னா இங்கதான் நம்மளுடைய அந்த karmicpatterns அது எல்லாமே இங்க இருந்து தான் நாம டிசைட் பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காசல் பாடியில தான் நம்ம ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அங்கீகரிக்கப்படுது. அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல என்ன இருக்குதோ அந்த சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸா பார்த்திருக்கோம் இல்லையா, இது எல்லாமே இந்த வேர்ல்டுல தான் செயல்பட்டுட்டு இருக்கு காசல் பாடியில. ஸோ அதன்படி நம்ம எந்த அப்பாவுக்கு பிறக்கணும், எந்த ஆணா பிறக்கணுமா பெண்ணா பிறக்கணுமா, நமக்கு எத்தனை குழந்தைங்கள், என்னென்ன சுச்சுவேஷன் நம்ம ஃபேஸ் பண்ண போறோம், இது எல்லாமே பக்காவா ப்ரீ பர்த் பிளான் பண்ணி தான் நாம இந்த பூமிக்குள்ள என்ட்ரு ஆகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் காசல் பாடியில நடக்கிற விஷயம். ஒவ்வொரு சோலுக்குமே இண்டிவிஜுவலான சித்திரகுப்தர் இருக்காரு. அவர் தான் அந்த காசல் வேர்ல்டு, அந்த காசல் வேர்ல்டு தான் வந்துட்டு நமக்குள்ள சித்திரகுப்தர். ஸோ அங்க போனோம் அப்படின்னா நம்மளே நம்மளை வேல்யூ பண்ணிப்போம். அங்க எந்த ஒரு வாக்குவாதம்லாம் பண்ண முடியாது. உண்மை என்னவோ அதை நம்மளே நாம ஜட்ஜ் பண்ணிப்போம். எங்க காசல் வேர்ல்டுக்கு போனோம் அப்படின்னா. ஓகே, அதுக்கும் மேல என்ன இருக்கு? ஃபிஃப்த் பாடி, அதான் வந்துட்டு சுப்ரா causalbody. இந்த பாடிக்கு நாம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் பர்த் கிடையாது. நமக்கு பிறவி வந்துட்டு அறுக்கப்பட்டிருக்கும். நமக்கு சப்போஸ் பிறக்கணுன்ற ஒரு வில்லிங் இருந்தாலோ இல்ல ஒரு பர்பஸ் இருந்தாலோ நாமளா பிறந்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுப்ரா காசல் பாடியில தான் லிட்டில் கிருஷ்ணன் இருக்காருல்ல, கிருஷ்ணன் வந்துட்டு வாயை திறந்த உடனே வந்துட்டு உலகம் எல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலையில இருந்ததுனால அந்த உலகமே அவர் வாய்க்குள்ள தெரிஞ்சுது. எல்லாமே வந்துட்டு சுப்ரீம் எனர்ஜி, சரியா? இந்த லெவலுக்கு போறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் இந்த சுப்ரா causalbody அப்படின்ற ஒரு ஸ்டேஜ். இங்கேதான் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட், நான் யார் அப்படின்ற ஒரு கொஸ்டினா இருக்கட்டும், எல்லாமே இந்த சுப்ரா காசல் பாடியில தான் நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஆறாவது என்ன அப்படின்னா காஸ்மிக் பாடி. காஸ்மிக் பாடினா என்ன? விஸ்வமய சரீரம். தேர்டு லெவல் வரைக்கும் நாம இருந்தோம் அப்படின்னா நாம லோவர் லெவலில் தான் இருக்கும். தேர்ட் லெவலை தாண்டிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு ஹையர் ஸ்டேஜுக்குள்ள நாம என்டர் ஆயிட்டோம் ஸ்பிரிச்சுவல்ல அப்படின்னு மீனிங். அதே மாதிரி சப்போஸ் ஒரு இறப்பு நிகழுது அப்படின்னா அங்க 3 பாடியுமே அழியணும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த 3 body? Physical body, etheric body, astral body. இந்த 3மே வந்துட்டு பக்காவா அழிஞ்சாதான் நமக்கு அடுத்த பக்காவா அழிஞ்சாதான் அது சரியான முழுமையான ஒரு பிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. சப்போஸ் அது physical Body மட்டும்தான் அழியுது, மற்ற பாடியெல்லாம் இருக்குது அப்படின்னா திரும்ப நாம ரீபர்த் எடுப்போம். நாம தான் அதை பிளான் பண்ணி எடுத்துட்டே இருப்போம். எத்தனை பிறவிகள் நாம எடுத்திருப்போம், அத்தனை பிறவிகள்லையுமே நமக்கு அந்த physical Body வேறையா இருந்திருக்கும், எத்தரிக் பாடி இருந்திருக்கும், ஆஸ்ட்ரல் பாடி, இது எல்லாமே வந்துட்டு எப்ப நாம என்லைட்டன் ஆவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோமா. சப்போஸ் நாம இப்போ ஒரு 500 1000 பிறப்பு எடுத்துட்டோம் அப்படின்னா எத்தனை வருஷமா அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நாம எப்படி அந்த கர்மாவெல்லாம் நம்ம கழிக்கணும். ஸோ அப்ப எந்த லெவலுக்கு நாம வந்துட்டு ஸ்பிரிச்சுவலுக்குள்ள நாம என்ட்ராகி தியானம் பண்ணணும்ன்றது எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்குன்னு பாருங்களேன். ஓகே, அடுத்து இந்த காஸ்மிக் பாடி வந்து பிரம்மம், இந்த பிரம்மத்துல எல்லாமே தானா பாக்குறது. சன் மூனா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே தன்னை பாக்குறது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அவேரா இருப்போம். ரொம்ப பிளிஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டேஜ். சிக்ஸ்த்து செவன்த்து வந்துட்டு பாடி கிடையாது, அது வந்துட்டு ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலையை நாம அடையணும். ஃபர்ஸ்ட் இந்த 5 நிலையை நாம தொட்டுட்டோம்னாலே நம்ம பிறவி பயன் கொஞ்சமா முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நாம கடந்து போறது. செவன்த் பாடி என்ன அப்படின்னா நிர்வாணிக் பாடி. நிர்வாணிக்னா என்ன? சூன்யம், நத்திங்னஸ், எம்டினஸ். ஸோ இந்த இயற்கையாகவே இருக்கிறது, இந்த நேச்சரோட கலந்து இருக்கிறது. ஸோ அங்கதான் வந்துட்டு consciousness சொல்லுவோம் இல்லையா, supreme source of consciousness. So அதான் அவங்களோட consciousness. ஸோ அந்த நிர்வாணிக்கா அவங்க இருப்பாங்க. ஸோ இதான் வந்துட்டு 7 பாடிஸோட எக்ஸ்பிளனேஷன். இது உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம வாழ்நாள்ல இது இந்த பர்பஸ்க்காக நாம வந்திருக்கோம் அப்படின்னா அந்த பர்பஸை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா நாம வந்துட்டு தவறான வழிக்கு போக மாட்டோம். நம்ம மைண்டை நாம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம எண்ணங்களை நாம எப்படி சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நாம இருப்போம். அதை விட்டுட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கணும், மேனிஃபெஸ்டேஷனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு மைண்டுக்குள்ளேயே நம்ம குழப்பிட்டு இருக்கோம். அந்த தேர்டு வேர்ல்டுக்குள்ளேயே நம்ம சுத்திட்டு இருக்கோம். astralworld இருக்க வேண்டியதான். நம்மளோட தேவை என்ன அப்படின்றது அந்த இறைவனுக்கு தெரியும். ஸோ ரொம்ப மனசு போட்டு ஆசைகள் அதிகமா வச்சுக்காம, எண்ணங்கள் அதிகமா ஓட வைக்காம, ஸ்டேபிளா ஃப்ரீயா மைண்டை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காஸ்மிக் எனர்ஜி நமக்குள்ள இறங்க இறங்க நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் க்ரோத் நடந்துட்டே இருக்கும்.
ஓகே, இப்ப நம்ம சித்தர்கள் கோஷங்கள் மூலியமா அது ரொம்ப தெளிவா எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா அன்னமய உணவு. உணவோட தான் இந்த உடலால இருக்க முடியும். சித்தர் என்ன சொல்றாரு? உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் திருமூலநாதர். ஸோ உணவு உண்ணாதான் இந்த உடலை வளர்க்க முடியும். இந்த உடலை வளர்த்தாதான் உயிரை வளர்க்க முடியும். இந்த உயிரை வளர்த்தாதான் நம்ம யாருன்றது தெரியும், நாம இறைவனை நமக்குள்ள உணர முடியும் அப்படின்றது அன்னமய கோஷம். செகண்ட் என்ன அப்படின்னா பிராணமய கோஷம். பிராணம்னா என்ன? மூச்சு, energybody. பிராணமய கோஷம். இந்த மூச்சை நாம சரிப்படுத்த சரிப்படுத்த நமக்கு எந்த ஒரு வியாதிகளும் அவ்வளோ சீக்கிரமா அண்டாது. சப்போஸ் நமக்கு ஒரு வியாதி இருக்கு அப்படின்னு, ரொம்ப நாளா ஒரு வியாதி இருக்கு அப்படின்னா அது இந்த உடலை தான் நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய எமோஷன், இந்த பிராணம் சரியா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த நோயும் அவ்வளோ சீக்கிரம் அண்டாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய தியானம் பண்ணணும். சப்போஸ் பிளாக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தியானம் பண்ண பண்ண அந்த எம்டி நம்ம எண்ணங்களற்ற நிலையில இருக்கும்போது அந்த காஸ்மிக் எனர்ஜி நமக்குள்ள இறக்கும்போது அந்த ரத்தத்துல இருக்கிற அந்த கார்மிக் பபுள்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு கிளியர் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு பிராணமய கோஷம். மனோமய கோஷம், மனம் அதுல இருக்கிற நம்ம மனசை நாம செம்மைப்படுத்தி வச்சுக்கணும். கோஷம்னா என்ன அப்படின்னா ஒரு லேயர், ஒரு லேயர், அந்த லேயர் தான் வந்துட்டு கோஷம். மனோமய கோஷத்துல 4 எலிமெண்ட்ஸ் இருக்கு. என்ன? மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். மனம்னா என்ன? நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே. சித்தம்னா என்ன? ஸ்டோரேஜ். நம்ம எண்ணங்கள் எல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது இடம் தான் வந்துட்டு சித்தம். புத்தினா என்ன? செயல்படுத்துறது. இது சரி இது தப்பு அப்படின்னு ஒரு செல்ஃப், இது சரி இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்றது நம்மளோட புத்தி. அகங்காரம் என்ன? எக்ஸிக்யூட்டர். நம்ம இதெல்லாத்தையுமே நான் எக்ஸிக்யூட் பண்றது யாரு? இது எல்லாத்தையுமே ஒரு கோர்வையா எடுத்து நம்ம செயல்படுத்துறோம் இல்லையா, அந்த ஆக்ஷன், அதுதான் வந்துட்டு அகங்காரம். நான் அப்படின்ற ஒரு அகங்காரத்துல செயல்பட்டுட்டு இருக்கோம். இதையெல்லாம் முழுமையா புரிஞ்சுக்கிட்டு நாம செயல்பட்டோம் அப்படின்னா அந்த மனோமய கோஷத்துல இருந்து வெளியே வர முடியும். மைண்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்காம ஹையர் லெவலுக்கு போக முடியும். ஆனா மனோமய கோஷம். அடுத்து விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானம்னா என்ன? சயின்ஸ். சயின்ஸ் படி நம்மளோட கார்மிக் எங்க இருக்கு? மேல எங்க இருக்கு? அந்த விஞ்ஞானமய கோஷம் அங்கதான் இருக்கு. நம்மளோட ஃபேட்டு Pre - Birth Plan அங்கிருந்து எடுத்துதான் நாம இங்க வந்திருக்கோம். ஸோ அந்த பர்பஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம மைண்டு ஃப்ரீயா இருக்கும்போது, மனோமய கோஷம் ஃப்ரீயா இருந்துச்சு அப்படின்னா நம்ம விஞ்ஞானமய கோஷத்துல இருந்து நமக்கு இன்ட்யூஷன் வரும், உள்ளுணர்வு சொல்லும், இதை பண்ணி இதை பண்ணி இதுதான் உனக்கு சரியான வழி அப்படின்னு சொல்லி லைஃபுக்கான ஒரு பாதையை காட்டும். ஸோ அதுதான் வந்துட்டு விஞ்ஞானமய கோஷம். ஆனந்தமய கோஷம் ஐந்தாவது. ஸோ இந்த ஆனந்தமய கோஷம் வந்துட்டு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ஏன்னா நாம யாரு அப்படின்ற ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைச்சிரும். கிடைச்சதுக்கு அப்புறமா பண்ணிட்டு ஆன்ம அனுபவங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த ஆனந்தமய கோஷத்துல நமக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒண்ணுன்னா நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம மனிதனா எதுக்கு பிறப்பெடுத்திருக்கோம்? இந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மட்டும்தான், ஒரு அனுபவத்துக்காக தான் நம்ம வந்து பிறப்பெடுக்கிறோம். அந்த பிறவிக்கான பயன் வந்துட்டு அங்க கிடைச்சிரும் அந்த ஆனந்தமய கோஷத்துல. சித்தர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க அந்த 5 கோஷங்கள் விட்டு இதை தாண்டி போயிட்டோம் அப்படின்னா நமக்கு முக்தி, மோட்சம் இதெல்லாமே கிடைச்சிரும். ஒரு மனிதனோட சோலோட ஒரு பர்பஸான நோக்கம் அங்க கம்ப்ளீட் ஆயிடும். சரி, ஓகே. இந்த உடல்களோட நம்ம சக்கரங்கள் எப்படி பேஸ் தொடர்புல இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம அன்னமய கோஷத்தோட தொடர்புல இருக்கிறதா நம்ம மூலாதார சக்கரம். உலகத்தை பத்தியே மட்டுமே யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா, அது நம்ம மனசுல உள்ளதை மட்டுமே, அதுதான் அன்னமய கோஷம். பிராணமய கோஷம் அப்படின்றது வந்துட்டு ஸ்தான சக்கரம் வந்துட்டு அதோட கனெக்ட் ஆகிருக்கும். கோஷம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு மணிப்பூரக சக்கரம். அடுத்து விஞ்ஞானமய கோஷம்னா ஃபோர்த் ஒன் அநாகதத்தோட இருக்குது. விசுத்தி, ஆக்னா, சகஸ்ரா. விசுத்தி இங்கேதான் வந்துட்டு நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு ஃபில்ட்ரேஷன் கிடைக்கும், நான் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைச்சு. ஆக்னா சகஸ்ரா அப்படின்றது வந்து நாம அந்த 7 பாடிஸ்ல பார்த்தோம் இல்லையா, விஸ்வமய சரீரம், அதுலதான் வந்துட்டு இந்த நம்மளோட தேர்ட் ஐ விஷன்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். சிக்ஸ்த்து சக்கரம் என்ன நமக்கு தேர்ட் ஐ விஷன் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு மேல போயிட்டோம்னா 1000 petals nirvanic body, full of ஒரு செல்ஃப் ரியலைஸ்டான ஒரு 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 சோல் வந்துட்டு அங்க இருக்கும். பிளிஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டேஜ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் உடல் பற்றின ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.